இந்த மாதிரி பத்து
அண்ணன் வந்து கையிலேயே சிற்பத்தை வந்து செதுக்கி இருக்காரு. இது வந்து பூ டிசைன் அண்ணே, பூ டிசைன்.
எவ்வளவு வேலை பார்த்தாலும் வந்துட்டு இருக்கு. கேட்டு வாங்க, நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பேசலாம். ஸ்டேடியம் இருங்க. Supreme ninety three point five கேளுங்க.
இது கவச்சம், இது பெருமாள் கவச்சம். இது வந்து பாதம், இது அப அபயம், இது கதக்கை, இது இது சங்கு, இது சக்கரம். இப்போ எல்லாம் நாங்கள் வேலை பார்த்தனால எல்லாம் உடஞ்சிருச்சு, உங்களுக்கு கரெக்டாக தெரியாது. இந்த பாதம் பார்த்தீங்கன்னா அந்த இருக்கு பாதம்.
சரி, இப்போ பாதம். இப்போ இது வந்து என்ன?
கோயில்காரங்க வந்து ஆர்டர் சொல்லும் போது நாங்கள் போய் மெழுகு தேன் மெழுகு எடுத்து அதில் ஆற்று எடுத்து பிளாஸ்கா பாலிஷ் நீட்டாக வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த சாமியை வச்சு வேலை பண்ணுவோம்.
வணக்கம் நண்பர்களே, நம்ம புரோட்டா பயலுக யூடியூப் சேனலில் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமி விக்கிரகங்கள் மற்றும் கவசங்கள் குடிமரங்கள் தயாரிக்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இவங்க எப்படி தயாரிக்கிறாங்க, எந்த முறையில் தயாரிக்கிறாங்க அப்படின்றத வீடியோ பற்றி உரிமையாளர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து சாமி கவசம் வச்சுருக்காங்க. அதாவது சாமி சிலைக்கு பின்னாடி வர்ற கவசம் வச்சுருக்காங்க. இது எப்படி ரெடி பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோ முதல் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள்.
என் பேர் தட்சிணா என்ற கோவிந்தராஜன்.
நம்ம பற்ற எத்தனை வருஷமாக செயல்படுது?
நம்ம முப்பத்தஞ்சு வருஷமாக வேலை பார்க்குறோம்.
பற்றை எங்கேயா இருக்குது லொக்கேஷன் கரெக்டாக?
மாலிப்பட்டி ரோட்டில் ராமப்பள்ளி சந்து பக்கத்தில் இருக்குது.
சரி, என்னென்ன மாதிரியான வேலையா நம்ம இப்போ இது பண்ணுறோம்?
கவசம், கலசம், கொடிமரம், திருவாச்சி எல்லாமே பண்ணுறோம்.
சரி
மர வேலைகள், கல் வேலை, சிற்ப வேலை எல்லாமே பண்ணுறோம்.
சரிங்க.
வார்ப்பு வேலைகள் எல்லாமே பண்ணுறோம்.
இப்போ இப்போ இந்த பழைய பித்தளை பானைகள் இதெல்லாம் கொஞ்சம் பழுது இருந்துச்சுன்னா அதை நீங்கள் பழுது நீக்கி தருவீங்க.
ஆ, பாலிஷ் அடிச்சு தரணும்.
பல இதெல்லாம் எதுக்கே வந்திருக்கு?
இது வந்து அழகருக்கு தண்ணி பீச்சுறதுக்காக கொண்டாந்துருக்காங்க.
ஆமாம், இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க?
இது வந்து தண்ணி பீச்சுற குழா.
அழகருக்கு தண்ணி பீச்சுற பழம்.
ஆமாம், தண்ணி பீச்சுற குழா.
இப்போ வந்து ஏதோ இந்த நாப்பு மணிக்கு நீளமாக இது மணிக்கு வச்சுருக்காங்க, தண்ணி அடிக்கிறாங்க.
தண்ணி அடிக்கிறாங்களே அழகர் சுவாமி மேலே தண்ணி அடிக்கிறதுக்காக.
ஆ, இது வந்து அந்த காலத்தில் யூஸ் பண்ணது. கிட்ட
ஆமாம், இன்னும் யூஸ் பண்ணுறாங்க. பாசி பந்தம்னு பேர், அது பேர்.
இதுக்கு பேர் பாசி பந்தம்.
ஆமாம், திருவாச்சி இது புதுசு செஞ்சது.
இந்த கவசம் வந்து புதுசு திருவாச்சி புதுசு நீங்களே ரெடி பண்ணது.
ஆமாம்,
இப்போ இந்த திருவாச்சி செய்யணும்னா எவ்வளோயா செலவாகும்?
இது உப்பூர் விநாயகர் கோயிலுக்கு போகுது.
சரியா, எவ்வளோ செலவாகும்? ஒரு
திருவாச்சியை பொறுத்து இருக்கு.
ஒரு ஒரு சைஸு அந்த கனம் அகலம் அது இது இதை பொறுத்து இருக்கு.
ஆமாம், சைஸு, கணம், அளவுகள் எல்லாம் அது அதுக்கு ஏற்றாப்புல மாறும்.
இப்போ ஆர்டர் இந்த வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா நீங்கள் எத்தனை நாள்லையா பண்ணி கொடுப்பீங்க? நீங்கள் ஒரு மாதம் டைம் ஆகும்.
ஒரு மாதம் டைம் ஆகும். ஒரு வேலை எடுத்தோம்னா ஒரு மாதம் டைம் ஆகும்.
சரியா, இப்போ கான்டாக்ட் நம்பர் மட்டும் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி நாலு ஒன்று பதினாலு நூற்றி முப்பத்தி நாலு, காளீஸ்வரி சிற்ப தொழிலகம்.
சரிங்க. பார்த்தீங்கன்னா பின்னாடி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஆல்ரெடி அந்த பற்றிய உரிமையாளர்கிட்ட கேட்டுட்டோம். இப்போ இந்த பெட்டி செய்கிறாங்களா, அதாவது சாமி சிலைக்கு வைக்கிற பெட்டி செய்கிறாங்களா, அது எப்படி செய்கிறாங்க அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இந்த சலுகை மே நான்கு வரை மட்டுமே. பாரம்பரியத்துடன் தொடரும் ஐஸ்வர்யம்.
வந்து கையிலேயே சிற்பத்தை வந்து செதுக்கி இருக்காரு. இது வந்து பூ டிசைன் என்ன?
எவ்வளவு வேலை பார்த்தாலும் என்ன
ஆ பூ பூ டிசைன் பாருங்க.
அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பண்ணிருந்தாங்க. இப்போ அடுத்தடுத்து மூணு பாட்டு உங்களுக்காக வந்துட்டு இருக்கு. கேட்டு வாங்க, நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பேசலாம். ஸ்டேடியம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கேளுங்க கேளுங்க.
இது ஃபுல்லாக நானே ஐம்பொன் நானே.
பித்தளை பித்தளை தரு பித்தளை தரு.
இது ஃபுல்லாக பித்தளை தகடு. இது கையிலேயே நீங்கள் டிசைன் பண்ணிடுவீங்க, கையிலேயே பண்ணி.
ஆ, கையில தான் படம் வந்து
இது ஃபுல்லாக கை வேலைப்பாடுகள் தான்.
பூரா கை வேலை படம் கை வேலை.
இது எதுக்குனே வர்றது?
இது கோயில் கதவு.
கோயில் கதவு.
ஆ,
இதுக்கு மேலே மரத்தை வச்சு இது பண்ணிடுவாங்க. நீங்கள் மார்க் பண்ணி கொடுத்துறீங்க, செவத்துலேயே ஃபிட் பண்ணிடுவாங்க.
எல்லாம் மரத்தில் இல்லை, அப்படி செவத்துல ஃபிட் பண்ணிடுறது. இந்த தூணுக்கு வர்றது எது என்ன இருக்கும் அப்படியே முன்னாடி கோயிலுக்கு உள்ளாடி கருவறைக்கு போகிற வழியில பூரா ஃபிட் பண்ணுறது.
ஆ
இந்த அங்கெல்லாம் இருக்குது, டிசைன் மூடி இருக்கும்.
ஆ இந்த மரங்கள்லாம் சாஞ்சு கிடக்கலண்ணே. இந்த மரங்கள்லாம் என்ன மரம்?
மரம் பழைய.
மரம் தேக்கு கொங்கு எல்லாமே கலந்துருக்கும்.
சும்மா தேக்கு இந்த மாதிரி தான். ஆ, தேக்கு தேக்கு தான் மேக்ஸிமம் அதிகமாக இருக்கும்.
ஆ
கலசத்துக்கு அடியில் ஃபிட்டிங் பண்ணுறது கலசத்துக்கு உள்ள.
ஃபிட்டிங்.
இது கோபுர கலசத்துக்கு வாங்கி
ஆமாம்,
ஆ
இதுதான்.
வேலை எப்படின்னு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குமா? இப்போ ஒரு சில வேலைகள் வந்து சீசன் சீசன் வைஸ் வரும். அந்த மாதிரி இந்த இதுக்கு எது சீசன், அந்த மாதிரி சீசனு இந்த அந்த மாதம் அந்த அந்த மாதம் சீசன் இருக்கு.
ஆமாம், இது அந்த மாதிரி தான், அந்த மாதிரி தான். ஆமாம், எப்போ நடக்கும்னு சொல்ல முடியாது.
திடீர்னு ஆர்டர் வந்துச்சுன்னா நீங்கள் வேலை பார்க்க ஆரம்பிச்சிடுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஐயா நீங்கள் என்ன டிசைன் போடுறீங்க?
இது வந்து மை இந்த பக்கம் முன் பக்கம் பார்க்குற மாதிரி தெரியும்.
மையம்.
இது பின் சைடு.
அது முன் சைடு முன்னாடி வருவிட்டு அதுக்கப்புறம் பின்னாடி நீங்கள் அச்சடிப்பீங்க.
பின்னாடி கொஞ்சம் எம்போஸ் பண்ணி எடுத்து விடுறது வெளியில்.
இதுக்கு இது வரைக்கும் மிஷினே வந்ததில்லை.
மிஷின்கள்லாம் கிடையாது, மிஷின்கள்லாம் கிடையாது.
மிஷின்லாம் கிடையாது, ஃபுல்லாக கை வேலைப்பாடுகள் தான்.
ஆமாம், கை வேலை தான்.
இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
பண்ண முடியாத
மிஷின்கள்லாம் சரியாக வராது.
எதுவுமே செய்ய முடியாது.
மிஷின்கள்
மிஷின் இதுக்கு தகுந்த மாதிரி
கோயில் ஒன்றுன்னா
வந்தாலும் கூட அது சரியாக வராது.
இல்லை. சின்ன சின்ன வேலைக்கு வெள்ளி வேலைக்கு அதுக்கெல்லாம் இருக்கு.
அளவு இருக்கு. ஆ,
அதுக்கெல்லாம் இருக்கு.
இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் டை டை
கண்
ஆ
போட்டு பண்ணி அதெல்லாம் வேலை பார்ப்பாங்க.
மீதி பாத்திரங்களுக்கு விளக்கு இது மாதிரிலாம் மிஷின் வந்திருக்கு.
ஆ
இந்த மாதிரி வேலைகளுக்கு மிஷின் வந்தது கிடையாது, வர்றதும் இல்லை.
இது வந்து
இப்போ இப்போ ஏன் அப்படி நான் சில்வர் பட்டறையில் இந்த உடல் பற்ற வச்சிருவாங்க பிளாஸ்மால.
ஆமாம்
இந்த தூர் பற்ற வைக்கிறது வந்து இப்போ அதுக்கும் மிஷினு லேத்துலேயே அப்படியே சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆமாம்
முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா கேஸ் வெல்டிங் வச்சு ஒருத்தர் தட்டுவாரு.
வச்சு ஆமாம்
இப்போ அடிப்படைக்கு வேலை இல்லாமல் போச்சு.
ஆமாம்.
பிளாஸ்மால கொடுத்து அரை அரைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அரைச்சு தான் சரியா வந்துருது.
சரியா.
ம்,
அது இது வந்து நமக்கு வந்து தகடு பெரிய இதுன்றனால மேக்ஸிமம் கையில தான் வேலை பார்ப்போம்.
அந்த மாதிரி கையில்
கையில பார்த்தா நமக்கு நல்லா இருக்கும். மிஷின்றதை விட மிஷின் எப்படி உங்களுக்குன்னா சின்ன சின்ன விளக்கு இந்த மாதிரி சேர்த்து இது பண்றது பூரா டை கொடுப்பாங்க.
ஆ
ஆனால் அது வந்து நம்ம வேலைக்கு செட் ஆகாது.
செட் ஆகாது.
டைன்றனால அவங்களுக்கு ஒரு நாளைக்கு இத்தனை ஒரு ஆயிரக்கணக்கில் போட வேண்டியதுன்னா டை தான் அவங்களுக்கு மெயின். இதுன்றப்ப நமக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பீஸ் தான் முடியும்.
ஆ
ஆனால் அது அதுக்கு தகுந்த மாதிரி வேலை இருக்கும், நீட்டாக இருக்கும்.
இப்போ ஐயா இன்னைக்கு காலைல உட்காந்து வேலை பார்த்தோம்னா இந்த ஒரு பீஸ் ஒரு வேலை பார்ப்பாரு.
ஒரு வேலைக்கு ஒரு பீஸ் தான் முடியும்.
ஒரு நாளைக்கு ஒரு பீஸ் தான் வர முடியும்.
ஒரு நாளைக்கு ஒரு பீஸ் தான் முடியும்.
அந்த மாதிரி டைம் ஆகணும்.
அதான் இதெல்லாம் அடுத்த டிசைன் போடுறதுக்கு நீங்கள் வரைவி வச்சிருக்கீங்க.
இது மாதிரி எழுதி வச்சுருக்கு. இதே மாதிரி கொண்டாடுறதுக்காக காமதேனு
இதே மாதிரி இது காமதேனு.
காமதேனு வரும். இந்த
ஆ,
இந்த மாதிரி எழுதிக்கிட்டா இதை இது பண்ணுறது.
இது எப்படி ஒரே கோயிலில் ஆர்டர் வருமா இல்லை மாறி மாறி வருமா? ஒரு கோயிலில் மாறி மாறி வரும், வேறு மாதிரி வரும்.
மாறி மாறி வரும், மாறி மாறி வரும். ஒரு சிலர் வந்து இந்த பங்குனி உத்திரம், ஒரு சிலர் சித்திரை திருவிழாக்கு வருவாங்க.
ம்,
ஒரு ஒரு டயத்துல ஒரு ஒருத்தவங்க கேட்பாங்க.
வைப்பாங்க.
அந்த கோயில் திருவிழா எந்த டயத்துல வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லுவாங்க. அவங்க மூணு மாசம் முன்னாடி கொடுத்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வேலை பார்த்து கொடுப்போம்.
வேறு வரும்.
அர்ஜென்ட் வந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மாசத்துல நம்ம வேலை பார்த்து அடிச்சுக்கலாம்.
இப்போ திருவிழா ஆரம்பிக்குதுன்னா நீங்கள் எத்தனை நாள் உங்களுக்கு டைம் வேணும்? இப்போ வந்து ரெடி பண்ணணும்னா ஒரு மூணு மாதம் குறைஞ்ச டைம் வேணும்.
எங்களுக்கு இது எப்படியும் ஒரு மூணு மாசம் ஆயிரும். ஏன்னா நாங்க வேலை பார்த்து கொடுத்தா போக அவங்க போய் மடக்குவாங்க, அந்த ஷேப்புக்கு மடக்குவாங்க.
மூணு மாதம். ஆ சரி.
மடக்கி அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே வந்து ஸ்க்ரூ பண்ணணும்.
ஆ,
கோயிலை வச்சு ஸ்க்ரூ பண்றதுக்கே ரெண்டு நாள் ஆயிரும்.
ரெண்டு நாள் ஆயிரும்.
இங்க மடக்கிறதுக்கு ஒரு நாள் ஆயிரும். எல்லாம் மடக்கி அதுக்கப்புறம் பாலிஷ் இருக்கு.
சரி.
பாலிஷ் பாலிஷ் அது ஒரு ஒரு நாள் ஆகும், ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகும்.
ஆமாம், பாலிஷ் தான் இருக்கு. ஆ, அதான் ஒரு
தகுந்த மாதிரி
இப்போ பாலிஷ் நீங்களே போட்டு கொடுத்துறீங்களா, அதுக்கு வெளியே கொடுக்குறீங்களா?
புரியல. பாலிஷ் நம்மளே தான் பார்க்குறோம்.
பாலிஷ் நீங்களே பார்க்குறீங்க.
இந்த இந்த
இந்த அண்ணன் அடிப்பாரு,
ஆ,
இந்த மாதிரி
அண்ணன் எல்லா வேலையும் பார்ப்பாங்க. அண்ணன் டிராயிங் புக் வந்து எல்லாம் பண்ணுவாங்க.
அண்ணா வேலை.
அண்ணன் அண்ணன் அண்ணனே பாலிஷ் எடுத்து அவரே பார்த்துருவாரு.
இப்போ அந்த வெளி வெளி வேலை, அதாவது வீட்டில் பழைய சிலை வச்சுருப்பாங்க, அதையும் கொண்டு வந்தால் நீங்கள் பாலிஷ் பண்ணி கொடுப்பீங்க.
ஆமா, ஆ பாலிஷ் பண்ணி கொடுப்போம்.
அது கிலோக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க? கிலோ பேஸா இல்லை பீஸு?
கிலோ கிலோ
கிலோ கணக்கு இருக்கு. பெரிய பெரிய லெவல்லாம் கிண்ண கிலோக்கா போகும்.
கிலோ சரி, பீஸ் ரேட் அந்த மாதிரி.
சின்னதுன்னா பீஸ் ரேட்ல வரும்.
இது ஃபுல்லாக கதவு, இந்த விநாயகர், இது ஃபுல்லாக கதவு.
ஃபுல்லா கதவு மேல விநாயகர், இது அஷ்டலட்சுமி வருது. அந்த அதே மாதிரி இன்னொரு கதவும் இருக்கும். அதுல முருகன் அஷ்டலட்சுமி இருக்கும்.
அஷ்டலட்சுமி எட்டு லட்சுமி அதில் அப்படி வரும்.
அது ஆமா, லட்சுமி வேற வேற வரும்.
இதே இது அப்படியே அங்கிட்டு வரும். இதே இது அப்படியே லட்சுமி வேறு வரும்.
இந்த காமிச்சாரு முருகன் கீழே அப்படியே லட்சுமி. இந்த அட்ட அஷ்டலட்சுமில எட்டு லட்சுமி இதுல வந்துடும்.
எட்டு லட்சுமி அப்படி வரும்.
இங்கிட்ட நாலு அங்கிட்ட நாலு.
இப்போ இது ஃபுல்லாக வெல்டானே,
ஆ ரெண்டு
ஆமா, வெல்டு ஃபுல்லா அந்த
இது ஃபுல்லாக வெல்டு.
என்ன பாலிஷ் பண்ணணும்,
டிசைனிங் பண்ணும்போது ஹோல்ஸ் ஆயிருக்கும்.
ஆ,
அப்ப அந்த வெல்டிங் வைப்போம்.
இன்னும் பாலிஷ் பண்ணாமல் இருக்குது. அது
இதில் பஸ்ஸு இறங்கி பாலிஷ் ஆயிருமா?
ஆ ஆகும்.
அதெல்லாம் க்ளீனாக கழுவுனோம்னா க்ளீன் ஆகிடும்.
க்ளீன் ஆயிரும்.
க்ளீன் ஆகிடும்.
ஆசிட்டை போட்டு கழுவுனோம்னா எல்லாம் அந்த கருப்பு பொறுப்பு எல்லாமே போயிடும்.
அப்படியே லைட்டு எல்லாமே போயிடும். போயிட்டு இந்த மாதிரி ஃபினிஷிங், இதை விட ஃபினிஷிங் வந்துடும். நல்லா ஜில்லுன்னு பாரு.
இது கதவுனே, இதுனே
இது சைடு நல்லா.
இது நிலப்படி, கதவுக்கு சைடில்
நல்லபடி. இப்போ இதெல்லாம் என்னதுனே?
இது வந்து கவச்சம். இது பெருமாள் கவச்சம். இது வந்து பாதம், இது அப அபயம், இது கதகை, இது இது சங்கு, இது சக்கரம். இப்போ எல்லாம் நாங்கள் வேலை பார்த்தனால எல்லாம் உடஞ்சிருச்சு, உங்களுக்கு கரெக்டாக தெரியாது.
சரி சரி.
இந்த பாதம் பார்த்தீங்கன்னா அந்த பாதம்.
இப்போ பாதம். இப்போ இது வந்து என்ன மெட்டீரியல் ஆனது?
இது வந்து இது பிளாஸ்கா பாலிஸு.
பிளாஸ்டா பாரிஸ்
லாஸ்கா போலீஸ்னா இந்த
நம்ம
பொம்மை செய்வாங்கல்ல,
இந்த பொம்மை செய்கிறாங்க. ஆ, அது அது இந்த பிள்ளையார் சிலை செய்கிறாங்கல்ல அந்த மாதிரி.
பொம்மை செய்யறது அந்த இதுதான். ஆ அந்த இதுதான். நம்ம அஹ், அவசரத்துக்கு போடணுன்றப்ப இந்த மாதிரி தான் போடுவோம். இல்லைன்னா நம்ம சிமெண்ட்ல போட்டு தான் வேலை பார்ப்போம்.
இப்போ இது உடஞ்சது வந்து நீங்கள் மறுபடியும் சரி பண்ணி சரி பண்ணாதானே ஃபிக்ஸ் பண்ண முடியும்.
நமக்கு ஒன் டைம் யூஸ் ஆகுது. இப்போ இப்போ நம்ம அந்த சேஃப் வந்ததுக்கப்புறம் யூஸ் இல்லை அது.
யூஸ் இல்லை.
நம்ம அங்கே போய் வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் டிசைனிங் ஒர்க்கே பண்ணுவோம்.
அப்படியா? இல்லை, நான் இப்போ என்ன கேட்குறேன்னா, இது உடஞ்சிருச்சு, இப்போ நீங்கள் இது ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் இந்த அளவுக்கு அவங்க ரெடி பண்ணுவாங்க, புதுசாக ஒன்று ரெடி பண்ணுவாங்க.
ஆ ஆஹா, அப்படி இல்லை. இது நம்ம அங்கே விக்கிரகம் இருக்குல்ல, கல்
அங்கே ரெடி பண்ண
ஆமாம் ஆமாம்.
விக்கிரகம் இருக்கு எங்களுக்கு. கல் விக்கிரகத்தை வந்து நாங்கள் அப்படியே மெழுகு எடுத்துருவோம்.
ஆ சரியா. மெழுகு, ஆமாம் மெழுகுல, ஆமாம் மெழுகுல நீங்கள் ஆஸ் பண்ணிடுவீங்க.
மெழுகு, தேன் மெழுகு சொல்லுவாங்கல்ல, அந்த மெழுகு வச்சு நாங்கள் மெழுகு எடுத்துருவோம்.
சரி
எடுத்ததுக்கப்புறம் அதை பிளாஸ்டா பாலிஸை கரைச்சி ஊற்றிடுவோம். ஊற்றுன உடனே இந்த டிசைன் வந்துடும்.
சரியா சரியா.
இந்த டிசைன் வந்த உடனே இதுக்கு இந்த ஷேப் எவ்வளோ வருதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி தகடு வெள்ளியில போட்டு எடுத்துட்டு வந்து அந்த ஷேப்புக்காக வச்சு வேலை பார்ப்போம்.
ம் அந்த மாதிரி.
மட்டமாக இருக்கும் தகடு, அதை எடுத்து அந்த இதுக்காக டிசைன் பண்ணி போட்டோம்.
ம் ஆமாம், அது மட்டமாக சீட் மணிக்கு வரும். அதை எடுத்து நீங்கள் நீங்கள் கையிலேயே இது பண்ணி மெயின்டைன் பண்ணிடுறது.
டிசைன் பண்ணிடுவோம், கையிலேயே பார்ப்போம். அந்த விக்கிரகத்துக்கும் போடும்போது நம்ம கையில தான் பார்க்கணும். இதுக்கு இடையெல்லாம் இது
இதில் சேதாரம்னு எதுவும் வருமானே? இப்போ இந்த வெள்ளி எடுக்கிறீங்களா சார்?
நீங்கள் ஓனர்ட்ட தான். அதுனா கட் பீஸு. இதை நாங்கள் என்ன பண்ணோம்னா வெட்டி இந்த சைடு அவுட் இருக்குல்ல, அதுக்கு வந்து கம்பி வைப்போம்.
ஆமாம் ஆமாம், கம்பி வைக்கிறேன்.
கம்பி வச்சோம்னா உங்களுக்கு திக்னஸ் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் திக்னஸ்.
இந்த வளையுது இல்லையா, அது வந்து கம்பி வச்சுட்டா வளையாது.
ஆமாம், அது வளையிறது வராது வளையாது.
அது போக தான் மிச்சம் எவ்வளோ வெயிட் பார்த்துக்கிட்டு தான் அவங்க சொல்லுவாங்க.
ஆ சரி சரி, ஓகேண்ணே.
அது அவங்களுக்கு தான் தெரியும்.
இப்போ இது நீங்கள் ரெடி பண்ணும்போது பார்த்தேன், டூல்ஸ் மாற்றி மாற்றி இந்த ஒரு இது ரெடி பண்ணுறதுக்கு எவ்வளவு வகையான டூல் தேவைப்படுது.
ம் ஆமாம், இது மாறிடும்.
கொஞ்சமானாலும் அந்த அளவு மாறிடும்.
டிசைன்
இது டிசைனை பொறுத்து நம்ம ஒரு சில டூல்ஸ் மாற்றும்.
டிசைன்.
ஆ டூல்ஸ் இருக்குது. அதே மாதிரி சுத்தியலே பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது சுத்தியல் இருக்குமா நம்ம ஹோட்டலில்?
ஆ இருக்கும், தாராளமாக இருக்கும்.
நூறு நூறு சுத்தியல், இது உளி, என்னது வெட்டிரும்பு, வெட்டிரும்பு உளி எல்லாம் சேர்த்து.
ஆ எல்லாமே இருக்கும். நான் எப்படின்னா சீக்கிரம் முடிக்கிறதுக்கு என்ன வழியோ அதுக்கு தகுந்த மாதிரி டூல்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்குவோம்.
ஆ
இப்போ நமக்கு இப்போ ஒரு கை போடணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய டூல்ஸ் தேவைப்படும். அது வேணும்னா உடனே நாங்கள் செஞ்சு வச்சுப்போம்.
ஆ
இப்போ ஒரு தடவை நாங்கள் செஞ்சு வச்சுட்டோம்னா அடுத்த கிட்டத்தட்ட அந்த டூல்ஸ் சளியிற வரையும் சளியும் அந்த மாதிரி சளி சளியிற வரையும் நாங்கள் வச்சு வேலை பார்ப்போம்.
ஆ சளி, ஆமாம் ஆமாம் சளியும்
அது வரையும் பார்ப்போம். ஒரு சிலது உடஞ்சிடும், டெம்பர் தாங்க முடியாமல் உடஞ்சிடும்.
ஆ உடை. ஆமாம்,
உடஞ்சிருச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. நாங்கள் அதே மாதிரி தான் ஒன்று ரெடி பண்ணுவோம்.
அதே மாதிரிக்கே நம்ம லோடு கொடுக்கும்போது இழுத்து அடிச்சிடக்கூடாது, அந்த பூ போல அடிக்கணும்.
ஆமாம், அந்த மெட்டீரியலை பொறுத்து நம்ம வேலை பார்ப்போம்,
கொஞ்சம் எங்கெங்கே அடிக்கணுமோ இழுத்து அடிக்கணுமோ அங்கே அடிச்சுட்டு மற்ற இடத்துல பூ போல அடிச்சுக்கிடுவீங்க.
அடிக்கணும்.
அந்த மாதிரி.
அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வேலை பார்ப்போம்.
ஆ இது ஃபுல்லாக நீங்களே எடுத்து டெம்பர் போட்டு நீங்களே ரெடி பண்ணி வச்சுக்கிடுவீங்க.
ஆ ஆமாம், நாங்களே ரெடி பண்ணுவோம்.
ஆனால் இந்த வெட்டிரும்பு ஃபுல்லாக மதுரையில் கிடைக்காது, பஜார்லேயே கிடைக்க வாய்ப்பு இல்லை.
ஆ
இவ்வளோ புடிசா இருக்குது வெட்டிரும்பு, இவ்வளோலாம் கிடைக்கிற வாய்ப்பு இல்லை.
ஆமாம், இது நாங்கள் வெற்றும்புன்னு சொல்ல மாட்டோம், போறன்னு சொல்லுவோம்.
கோரை, ஆ அதாவது நம்ம இண்டஸ்ட்ரீஸ் பாசையில் வந்து வெட்டிரும்புன்னு சொல்லுவாங்க.
போறன்னு சொல்லுவோம். இந்த வெற்றும்பு சொல்லலாம். வெற்றும்பு வந்து எப்படின்னா ஒரு பொருளை வந்து ரெண்டா வெட்டுறதுக்காக தான் வெற்றும்பு சொல்லுவாங்க. நமக்கு வந்து அப்படி இல்லை. இது வந்து ஒரு ஒரு உருவத்தை உருவாக்குறேன்னா நாங்கள் வந்து போறேன்னு சொல்லி இது பண்ணுவோம்.
அப்படி இல்லை, புறாங்க போகிற
இதே கல்பட்டை போனீங்கன்னா உளின்னு சொல்லுவாங்க.
ஆ உளி, ஆ
அவங்களும் இந்த மாதிரி தான் வச்சிருப்பாங்க. ஆனால் பெருசா வச்சிருப்பாங்க. அவங்க வந்து உளின்னு சொல்லுவாங்க, கல் உளின்னு சொல்லி சொல்லுவாங்க.
உளின்னு சொல்லுவோம்,
நம்ம வந்து இதை போறான்னு சொல்லுவோம்.
போகிறோம் சொல்லுவோம். ஆனால் அவங்களும் இதே மாதிரி சைஸ் நிறையா தான் வச்சுருப்பாங்க.
அவங்க நிறைய வச்சிருப்பாங்க, நிறைய அவங்க கிட்ட நிறைய இருக்கும்.
இப்போ இந்த கை மோட்டர்லேயே போட்டு இப்போ டிசைனிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களே.
ஆமா,
இப்போ முத முதலாம் வெட் இது நீங்கள் சொன்ன மாதிரி அந்த போரையை வச்சு ரெடி பண்ணுவாங்க.
உளியில பண்ணுவாங்க. நமக்கு எது சீக்கிரம் முடியும் தான் நான் பார்ப்போம்.
ஆ அது இருக்குது.
இப்போ வந்து எல்லாம் டெக்னாலஜி ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம், ஃபுல்லாக டெக்னாலஜி.
நமக்கு எவ்வளோ சீக்கிரத்துக்கு வேலை முடியுன்றதை வந்து தான் பார்ப்பாங்க. ஏன்னா அந்த முதல்ல குமாசியை வச்சுட்டு வருஷ கணக்காக வேலை பார்ப்பான்.
ஆமாம் ஆமாம்
இப்பெல்லாம் அப்படி இல்லை. குமாசியை வச்சுட்டு தான் டேட்டே சொல்லுவாங்க, இந்த மாசத்துல வேணும்.
ஆமாம்.
இப்போ நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வேலை பார்க்க முடியும்.
அது
அப்படின்றப்ப நம்ம டூல்ஸை வச்சு தான் அதிகபட்சமாக வேகமாக வேலை முடிக்க முடியும்.
சரி, ஓகேண்ணே. இது சாமி பெட்டியானே?
ஆ சாமி போட்டு உள்ள இல்லை இல்லை சாமி உடை, சாமியோட இது ஆபரணங்கள் எல்லாமே உள்ளே வைக்கிறது.
இல்லை சாமிக்கு தேவையான பொருட்கள், அர்ச்சனை பொருட்கள் இதெல்லாம் வைப்பாங்க. ஆ எல்லாம் வைக்கிறது. எப்படி சைஸ் வைஸ் இருக்கா இல்லை எப்படி சைஸ் வாரியா?
சைஸ் வாரியாக தான். ஒரு எங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ வேணும்னு கேட்குறாங்களோ அந்த சைஸ் வாரியாக கொடுக்கும். உள்ள கீ எல்லாமே பித்தளை.
இதுவும் இதுவும் பித்தளையா?
இது ரெண்டு இந்த இடத்துல வச்சு ஜாயின் பண்ணணும்.
பித்தளை தான்.
இந்த மாதிரி இந்த மாதிரி வச்சு பூட்டி திறக்கணும்.
ஆ
சூப்பரான பீடம் வந்துடும். இந்த மாதிரி பற்ற வச்சுருவோம்.
இது வந்து பீடம்.
பீடம்
பீடம் அடி பீடம் சதுரமாக
இது வந்து அது பற்ற வைப்பீங்களா ஐயா?
நம்ம ஜாயின் பண்ணி
இது எப்படி கேஸ் வெல்டிங்கா இல்லை கேஸ் இல்லையா?
இது பற்ற வச்சுருவோம். கே இது வந்து கேஸ் வெல்டிங்
கேஸில் இல்லைங்க, பித்தளை அப்படியே கரைச்சி விட்டுருவோம். பித்தளை கேஸ் வெல்டிங்.
பற்ற வச்சுட்டு இதில் அப்படியே பில்லர் வந்துடும்.
பில்லர் வந்துடும். அந்த பில்லருக்கு
பில்லரில் அந்த டிசைன் அங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
இல்லை, பில்லர் வந்து மரக்கட்டையில் வரும். அதுக்கு மேலே நீங்கள்
இந்த இந்த மாதிரி ஆங்கிளில் போட்டு
இந்த மாதிரி போட்டு.
இந்த மாதிரி ஆங்கில போட்டுருது. அது அதையும் நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க. ரைட்டு. இதுலேயே மரத்துலேயும் செய்யணாலும் செஞ்சுக்கிடுவாங்க அவங்க. நம்ம என்ன ஆர்டர் கொடுக்குறாங்களோ அதை நம்ம ரெடி பண்ணி செஞ்சு கொடுப்போம்.
என்ன வேலை செய்யணுமோ அதுக்கேற்றாப்புல
நீங்கள் ரெடிமேட்டாகவே செஞ்சு வச்சுருக்கீங்க.
இது பூராமே நம்ம தயார் பண்ணது.
அதாவது ரெடிமேட்டாகவே செஞ்சு வச்சுருக்கீங்க, வேணுன்றவங்க வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆ வாங்கிக்கலாம்.
இது எப்படியா கிலோ ரேட் வருமா, கிலோ பேசிஸ் வருமா, இல்லை எப்படி?
இப்போ பீஸ் ரேட் தான், எல்லாமே பீஸ் ரேட் தான்.
பீஸ் ரேட் தான். இந்த பீஸ் இப்போ இது எடுத்தோம்னா இது எவ்வளோ வரும்?
ஆமாம்,
இப்போ இந்த இந்த சிங்கம் இது எடுத்தோம்னா எவ்வளோ வரும்?
அது அது கொடிமரத்துக்கு வர்றது அது பதினையாயிரம் ரூபா வரும்.
ஆ பதினையாயிரம் வரும். அது கிலோ கணக்கு எத்தனை கிலோ வரும்?
இல்லை, அதில் இடையில எடை கணக்கு கிடையாது.
அதெல்லாம் கிடையாது. ஏன்னா அதில் வந்து கூலி சேதாரம் வந்து அதிகம், கூலி சேதாரம் அதிகம்.
ஆமாம் ஆமாம், அதிகம் எல்லாம் அப்பப்போ தேவைக்கு மெழுகு பிடிச்சி வேலை வைப்போம்.
அந்த மாதிரி வேலை பார்க்குறீங்க. இப்போ இது இதுலேயே எனக்கு சைஸு சின்னது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ரெடி பண்ணி கொடுப்பீங்க.
அதில் குதிரை வேணும், சிங்கம் வேணும், புலி வேணும் அப்படின்னா அதுக்கு ஏற்றாப்புல செஞ்சுக்கலாம்.
சைஸு சின்னது வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். அவங்க கேட்குற சைஸுக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
அது பண்ணலாம், செய்து கொடுக்கலாம்.
ஏன் அவங்க கான்டாக்ட் நம்பர் இன்னொரு வாட்டி ஒரு முறை சொல்லிடுங்க.
தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி நாலு ஒன்று பதினாலு நூற்றி முப்பத்தி நாலு,
நம்ம பட்டறை எங்கேயா இருக்குது?
கிருதமாலதி ரோடு, மாலிப்பட்டி ரோடு, ராமபிள்ளை சந்து.
ஆ ப்ளீஸ். ஆ இது சாமி ஆடுறாங்களா அவங்களுக்கு?
சாமி சாமி ஆடுறாங்க இல்லையா, அந்த திருவிழா காலங்களில் அவங்க கையில் வச்சுக்கிட்டு
ஆமாம் ஆமாம். வேலு ஈட்டி எல்லாமே இருக்குது.
இருக்குது. வித விதமாக இருக்குது. இந்தா இங்கிட்ட பாருங்க.
இது என்ன ருத்ராட்ச கொட்டை,
அது இந்த ப பைரவ வழிபாடு அவங்க போடுவாங்க.
ருத்ராட்ச மாலையா? ஆமாம், அந்த மயான கொள்ளை நடக்கும்ல, அப்போ அப்போ போடுவாங்க.
ஆ ஆ அவங்க போடுவாங்க.
இந்த உவரி திருவிழாவில் மயான கொள்ளை அதுக்கு போடுறது.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி.
இது என்ன மெட்டீரியல்? அது செராமிக்கு.
அது செராமிக்.
இதுலேயே சின்னது வேணும், பொடிசு வேணுனாலும் ரெடி பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆ வாங்கி ரெடி பண்ணி.
வாங்கி ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க இல்லையா? இப்போ நான் இது வந்து நூலு கொடுத்துருக்கீங்களா, இதுலேயே எனக்கு வேற வெள்ளியில் கொடுத்து கொடுங்க, எதுனாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம், ஆ கோர்த்து கொடுக்கலாம். பண்ணி கொடுக்கலாம்.
நம்ம
காளீஸ்வரி சிற்ப தொழிலகம், பழைய மாலிப்பட்டி ரோடு, கிருதுமால் நதி ரோடு, ராமபிள்ளை சந்து, தெற்கு வெளி வீதி, மதுரை.
நம்ம
எட்டு தொண்ணூற்றி நாலு ஒன்று பதினாலு நூற்றி முப்பத்தி நாலு. கோவில்களுக்கு தேவையான அனைத்து வேலைகளும், கலசம், கவசம், கொடிமரம், கல்சிலைகள், மர வேலைப்பாடுகள், மர வாகனங்கள் அனைத்தும் சிறந்த முறையில் செய்து கொடுக்கிறோம்.
சரி.